வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அனைவரும் சுகமாக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த மாதிரி சுகத்தையும் நலத்தையும் கொடுக்க வேண்டுமென்றால் நாம் வாழ்க்கையிலே எப்பொழுதும் தெய்வ சிந்தனையுடன் நேர்மையுடன் ஸ்ரத்தா பக்தின்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட விஷயத்தோடு நிற்க வேண்டும் என்று வேதங்கள் குறிக்கின்றது. அப்படி நாம் சுகமாக இருப்பதற்கும் அனைவரும் உலகத்தில் வாழ்க்கையில் வளத்துடன் இருப்பதற்கும் நாம் ஒரு சின்ன ப்ரேயரோட இந்த வார பலனை ஸ்டார்ட் பண்ணுவோம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை சரணடைந்து அவன் தாளினாலே நாம் அனைத்து விதமான வெற்றியையும் வாழ்க்கையினை வளத்தையும் பெறுவோமாக. வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே, உங்க ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானை தொடர்ந்து குரு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து மகம் என்கிற சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வரைக்கும் செல்லக்கூடிய சந்திர பகவான் இருக்கிறார். தன்னுடைய பிரயாணத்தின் போது மிதுன ராசியிலே செல்லக்கூடிய காலகட்டங்களிலே குருவும் சந்திரனும் இணையக்கூடிய காலங்களிலே ஐந்தாம் இடமான உங்களுடைய ராசியிலிருந்து மிதுன ராசி இருக்குது. அங்கே சேர்னால குருச்சந்திர யோகம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். மனதில் இருந்த குழப்பங்கள் தீரும். லாபம் பெறுகிறது மட்டும் இல்லை, புதிய வரவுகளை சேர்த்து கொடுக்கும். நல்லதொரு திருமண நிகழ்வுகளை எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு, குழந்தை இல்லைன்றவங்களுக்கு குழந்தை பேர்வதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் நல்ல விஷயம் கிடைக்கும். ஆறாம் இடமான ரிண ரோக சத்ரு அப்படிங்கிற இடத்துல சண்டை வழக்கு விஷயங்களிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரனால உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனாலும் சில இடத்துல 12ஆம் இடத்தை பார்க்கிறதுனாலே மனதிலே தேவையற்ற கவலைகளும் வந்து சேரும். நம்ம சரியாக செய்கிறோமா லாபமாக இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்களை கொண்டு வந்து கொடுக்கும். லாபத்துக்கு அஷூரன்ஸு குரு கொடுத்துடுவார். தன் பார்வையாலே தன்னிடமான தனுசு ராசியை பார்ப்பதனாலே அது உங்களுக்கு லாபஸ்தானமாக இருப்பதனாலும் லாபத்துக்கு ஓரளவுக்கு அஷூரன்ஸ் கிடைச்சிரும். அந்த இடத்தையே இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்ப்பதனாலே உழைத்தால் ஊதியம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுவார்.
இப்போது உங்கள் ராசியினுடைய அஷ்டமஸ்தானமான கன்னிராசிக்குள்ளர சூரிய பகவானும் புத பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அஷ்டமம் அப்படிங்கிறது உடலிலே அசதியை கொடுத்துவிடும், மனதிலே தேவையற்ற பயங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை புதனும் கொடுப்பார். இவரை சனி பகவான் பார்க்கிறார் இரண்டாம் இடத்திலிருந்து. ரெண்டாம் இடம் ஏற்கனவே உங்களுக்கு மனதிலே குழப்பங்கள், மருத்துவ செலவுகள் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதனால் மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். குடும்பத்தில் யாருன்னா உடம்பு முடியலைன்னா உடனே நோய் நாடி நோய் முதல் நாடின்னு முதல்ல அவங்களுக்கு டக்குன்னு அட்டன் பண்ணி முடிச்சிருங்க. பெருசாக வளர விட்டு அதுக்கப்புறம் பண்ணாதீங்க. அவங்கள உடனே உடனே அட்டன் பண்ணிட்டு போகிறது நல்லது. எல்லார் கூடயும் நான் அன்பாக இருப்பேன்றது கரெக்டான மேட்டர். அதுக்காக எல்லார் கூடயும் பேசாமல் இருப்பது ரொம்ப தவறுதல். அதனால் எல்லார் கூடயும் பேசி அன்பாக போகிறது உங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஞானம், கல்வி, செல்வம், பகுத்து ஆய்ந்து செய்யக்கூடிய காரியங்கள், இப்படி ஒரு நல்ல ஒரு பைஃபர்கேஷனை வளர்த்துக்கோங்க. இதனால் உங்கள் வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்து விடுவீர்கள். முக்கியமாக தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட வேலைகள் இருப்பவர்கள் கொஞ்சம் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. உங்கள் communication properly get communicated to others, அதனால் you will get benefit out of it. அதனால் நல்ல விஷயங்கள்னால உங்களுக்கு கௌரவ பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுக்கான ரெகக்னேஷன் கரெக்டாக இருக்கும். ரிவார்ட்ஸ், அவார்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சுபிட்சமான வாரமாக அமையட்டும். இந்த வாரத்தில் அஜ ஏகாதசி அன்று பெருமாளை வழிபடுவதும், இந்த வாரத்திலே 13ஆம் நாள் 16ஆம் நாள் அன்று சுக்கிர ஜெயந்தி வருவதனாலே அன்று சுக்கிரனை வழிபடுவதும் ரொம்ப நல்ல ஒரு பலனை தரும். மகாலய அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல வழிகாட்டுதலாக அமைந்து மேன்மேலும் பலத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும். இந்த வாரம் ஒரு சுபிட்சமான வாரமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.